90 வயதிலும் 18,000 கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு அதிபதி. முகேஷ் அம்பானியின் தாயார் எங்கே வசிக்கிறார் தெரியுமா? ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் நிறுவனர் திருபாய் அம்பானியின் மனைவியான kokilaben ambani குடும்பத்தின் பாரம்பரியத்தையும் குடும்பத்தையும் கட்டி காப்பாற்றியதில் முக்கிய பங்கு வகித்து வருகிறார். மகன்களுக்குள் இருந்த சொத்து பிரச்சனையை முன்னின்று தீர்த்து வைத்தார். தற்போது இரு மகன்கள், மருமகள்கள் மற்றும் பேர குழந்தைகளுடன் இணக்கமாக வாழ்ந்து வருகிறார். தற்போது அவருக்கு 90 வயதானாலும் வீட்டின் முக்கிய முடிவுகளை எடுப்பவராக அவர் இருப்பதாக கூறப்படுகிறது. கோகிலாபென் தனது மூத்த மகனான முகேஷ் அம்பானியின் ஆடம்பரமான மும்பை இல்லமான ஆன்டிலியாவில் வசித்து வருகிறார். இது தோராயமாக 15,000 கோடி மதிப்புள்ள 27 மாடிகள் கொண்ட வானளாவிய கட்டிடம். 37,000 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த கட்டிடம் உலகிலேயே மிக விலை உயர்ந்த தனியார் குடியிருப்பாகும். மூத்த மகனுடன் வசித்து வந்தாலும் இளைய மகன் anil ambani மற்றும் அவருடைய மனைவி டினா அம்பானியுடன் நெருக்கமான உறவை கொண்டுள்ளார். அடிக்கடி மருமகள் டினா அம்பானியுடன் கோகிலாபென் இருக்கும் புகைப்படங்கள் social media வில் வைரலாவதே இதற்கு சாட்சி. அது மட்டுமின்றி kokilaben ambani ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தில் 1,57,41,322 பங்குகளை கைவசம் வைத்துள்ளார். இது நிறுவனத்தின் மொத்தம் ஈக்விட்டியில் தோராயமாக 0.24% ஆகும். இதன் மூலம் அவருடைய சொத்து மதிப்பு 18,000 கோடியாக உள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.